அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஷாபானுடைய புனித மாதத்தில், அதுவும் துவா கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் நம்ம அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நம்முடைய துவாக்களை அதிகம் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். எனவே இந்த மாதத்தில் இலகுவான முறையில் எல்லோராலும் செய்யக்கூடிய வகையில், அதாவது பீரியட்ஸ் டயத்துலேயும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலை தான் நான் இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். இன்னும் இது அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக கொடுக்கக்கூடியது. அதாவது நீங்கள் ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க, வேறு எந்த அமலும் என்னால் செய்ய முடியல, வேறு எந்த அமலும் எனக்கு நினைவில்லை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அதே இடத்துல அமர்ந்து அல்லாஹ்வை நினச்சிட்டு அவனை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு இந்த ஒரு சலவாத்தை மட்டும் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உடனடியாக உதவிகள் தேடி வரும். ஏன்னா இந்த நாளில் நம்ம அதிக அளவில் நம்ம சலவாத்தை ஓதணும். அதுவும் இந்த மாதத்தில் நமது நபியவங்க மீது சலவாத்தை அதிகப்படுத்தணும். ஏன்னா இதை பற்றி ஒரு ஹதீஸ், ரஜப் அல்லாஹ்வின் மாதம், ஷாபான் எனது மாதம், ரமலான் எனது சமுதாயத்தின் மாதம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஷாபானுடைய மாதம் நமது நபி அவர்களுடைய மாதம். அந்த மாதத்தில் நமது நபி அவர்களின் மீது அதிக அளவில் நம்ம சலவாத்தை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நம்ம சலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது மற்ற நாட்கள்லேயே நம்ம ஓதனாலே நமக்கு பல சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது நம்ம ஒரு முறை சலவாத்தை ஓதனா கூட பரலான ஹஜ்ஜு நிறைவேற்றிய நன்மை கிடைக்குது. ஒரு உஹது மலையின் அளவிற்கு நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்குது. இன்னும் நம்ம ஒரு முறை சொன்னால் கூட அல்லாஹ் நம் மீது 10 அருட்கொடைகளை பொழிகிறான். இன்னும் நம்ம ஒரு முறை செலவாத்த சொன்னால் கூட நமது 100 தேவைகள் நிறைவேறுது. அதில் நம்ம மறுமை இம்மை தொடர்பான எந்த தேவையை வேணாலுமே அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்திற்கு பல சிறப்புகள் இருக்குது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதுற நேரம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஏராளமான சிறப்புகள் நம்ம செலவாத்தை ஓதுற நேரம் எல்லாமே நமக்கு கிடைக்குது. இன்னும் நமது நபியவர்கள் நமக்காக அதிக அளவில் ஷஃபாத் செய்வாங்க. இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி அல்லாஹ் நம்மீது பிரியம் கொண்டு நம்முடைய தேவை என்னவோ அதை நமக்கு உடனடியாக கொடுத்து நமக்கு உதவி செய்வான். இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய, இன்னும் நம்முடைய அனைத்து விஷயங்களிலுமே அல்லாஹ் நமக்கு உடனே பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் ரஹ்மத்தல்லாஹி லில் ஆலமீன் வ அலா ஆலிஹி வஸல்லிம் அஜ்மஈன் வ அகிஸ்னி யா முகீசு யா முஐனு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, அகில உலகத்தின் இரட்சகனான அல்லாஹ்வே, ரஹ்மத்தான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய தோழர்கள் குடும்பத்தார்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக.
இன்னும் ஆதரவு அளிக்கக்கூடியவனே, உதவி செய்யக்கூடியவனே, எனக்கு உடனடியாக உதவி செய்வாயாக. இந்த ஒரு அற்புதமான செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழக்கிழமை மக்ரிப்ல இருந்து நீங்கள் நாளை ஜும்மா வரைக்கும் உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் 10 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உடனடியாக துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாக்கள் அனைத்திற்குமே உடனே பதில் தருவான். இன்னும் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கூட நீங்கள் இந்த செலவாத்தை 10 முறை நீங்கள் ஓதிக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த செலவாத்து ஓத தெரியலை, எனக்கு ஓத முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் இலகுவாக இருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செலவாத்தை கூட நீங்கள் 10 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உடனடியாக துவா செய்யுங்க. அல்லாஹ் நிச்சயமாக செலவாத்தை ஓதி கேட்குறவங்களுடைய துவாவை மறுக்க மாட்டான். கண்டிப்பாக உங்களுக்கு உடனே பதில் தருவான். இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறவங்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு பரக்கத்தான செலவாத், அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அல்லாஹ் நமக்கு பல வழிகளில் உதவி செய்வானாம் இந்த செலவாத்தை ஓதி கேட்டோம் அப்படின்னா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத் பொருந்திய அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு செலவாத்தை நாம் ஒவ்வொருவருமே இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நம்ம ஓதி இதனுடைய நற்பலன்களையும் இந்த மாதத்தின் சிறப்பையும் இந்த நாளின் சிறப்பையும் இந்த செலவாத்தின் சிறப்பையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.